சொல்லுங்க. ஆமா ஆமா, வர சண்டே டுவெண்ட்டி தேர்ட் தானே? Okay okay bye. சொல்லுடா, மறந்துட்டியா? சரி இப்ப சொல்ற, நோட் பண்ணிக்கோ. நம்ம ஓட்டக்குளம் குத்து வேப்பம்பாடி பக்கத்துல தான். இன்னும் சரியா சொல்லணும்னா நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்துலயே. மறந்துடாத, திரும்ப போன் பண்ண. சொல்லுங்க ஆண்டி. ஆ லெவன் ஓ கிளாக் தான் ஈவென்ட் ஸ்டார்ட் ஆகுது. நான் உங்களை நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல பிக்கப் பண்ணிக்கிறேன். Okay bye bye bye. என்ன இவ்வளவு பிஸியா இருக்குன்னு தானே பாக்குறீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம விஐபி ஹவுசிங் அண்ட் பிரஸ்டீஜ் ப்ராஜெக்டோட ஒரு கிராண்ட் லான்ச் வர ஜூன் டுவெண்ட்டி தேர்டுக்கு போகுது லெவன் ஓ கிளாக். அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமா. அதுக்கு நானும் வர போறேன் உங்களை எல்லாம் பாக்கிறதுக்காக. நான் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் வர போறாங்க. லெவன் ஏஎம்க்கு ஷார்ப்பா வந்துருங்க. நம்ம ஓட்டக்குளம் புத்தூர் வேட்டம்பாடி சைட்ல தான் இது நடக்க போகுது. மறக்காம எல்லாரும் ஃபேமிலியோட வந்துருங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்பாட் புக்கிங் பண்றவங்களுக்கு லக்கி டிரா ஆஃபர் மூலியமா T V, fridge, phone, washing machine இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு இப்பவே கால் பண்ணி உங்களோட ஃப்ரீ சைட் விசிட்ட புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அக்கம் பக்கம், இப்ப விலையும் உங்க பக்கம். See you on Sunday June twenty தேர்ட்ங்க. வர சண்டேங்க வந்துருங்க. லெவன் ஏஎம் ஷார்ப்பா உங்களை மீட் பண்றதுக்காக நாங்க எல்லாம் ரொம்ப எக்ஸைட்டடா காத்துட்டு இருக்கோம். We'll see you there. Bye bye.